ரெண்டு புது ipo செவ்வாய்க்கிழமை ஓப்பன் ஆகிட்டு வியாழக்கிழமை க்ளோஸ் ஆகிடும். 3 நாள். ரெண்டுல வந்து முதல்ல வந்து ஒரு ipo பற்றி பார்ப்போம். அந்த கம்பெனி பேர் வந்து ஃபர்ஸ்ட் கிரை, இல்லைன்னா இன்னொரு பேர் அவங்க ஸ்டோர்னுடைய பேர் வந்து பேபி ஹக் அப்படின்னு. குயிக்காக இவங்க என்ன பேக்ரவுண்ட், கம்பெனி பேக்ரவுண்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் மற்ற டேட்டாவெல்லாம் பார்த்தலாம், இஷ்யூ டேட்டா அப்புறம் ஃபைனான்ஷியல் டேட்டா. இந்த கம்பெனி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மதர்லேருந்து பேபி, மதர்லேருந்து பேபி, பேபி டு கிட், அதாவது 12 வயசு வரைக்கும், பிறப்பதற்கு 9 மாதம் முன்னாடியிலிருந்து என்னென்ன ப்ராடக்ட் எல்லாம் வந்து மதருக்கு வேணுமோ, அப்புறம் பிறந்த பிறகு அந்த பேபிக்கான பொருட்கள் என்னென்னலாம் வேணுமோ, அதுலேருந்து பேபியிலேருந்து வளர்ந்து வளர்ந்து 12 வயசு வரைக்கும் என்னென்ன தேவைகள் இருக்கோ, அதாவது துணி, காஸ்மெட்டிக்ஸு, அதுக்கப்புறம் இந்த டயப்பர் போன்ற ஐட்டங்கள், இதெல்லாம் வந்து ஹோல்சேலில் பயங்கரமாக மேனுஃபேக்சர் பண்ணி ரொம்ப நல்லா ஐ மீன் தன்னுடைய ஓன் ஸ்டோரு, அதை தவிர வந்து ஃப்ரான்ச்சைசி, அதுக்கப்புறமா வந்து இன் ஸ்பெஷாலிட்டி ஸ்டோரு, இந்த மாதிரி நிறைய இடத்துல வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கிரை அப்படின்னு பேர் அதுக்கு. எதுக்காக இந்த ஃபர்ஸ்ட் கிரை வச்சாங்க அப்படின்னாக்கா, அவங்க கம்பெனி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் கிரை அப்படிங்கிறது ஒரு குழந்தை பிறந்த உடனே கொடுக்கக்கூடிய அழுகுரல் இருக்கு இல்லையா, அது ஆக்சுவலாக அழுகுரல் இல்லை, சந்தோஷ குரல். அது வந்து பேரண்ட்ஸ், ஓகே, பெற்றோர்களுக்கு ஒரு உன்னதமான மொமெண்ட், அது தருணம். அதனால அது வந்து மறக்கவே முடியாத ஒரு உன்னதமான தருணமாக இருக்கிறதுனால அந்த ஃபர்ஸ்ட் கிரை அப்படிங்கிற பேரை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. பல நாட்டில் இந்தியாவில் வந்து பல இடத்துல இவங்க வச்சிருக்காங்க, நிறைய ஸ்டோர்ஸ் வச்சிருக்காங்க, ஷோரூம்ஸ் வச்சிருக்காங்க. A to Z product, அதாவது நான் சொன்ன மாதிரி குழந்தை பிறப்பதற்கு 9 மாதம், அதாவது பிரெக்னன்சிலிருந்து 12 வயசு வரைக்கும் பிறந்து 12 அவங்களுக்கு தேவையான எல்லா விதமான டவல், நாப்கின், அந்த மாதிரி பலதும் வச்சிருக்காங்க. ட்ரெஸ்ஸு இதெல்லாமே வச்சிருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பிறந்ததுல இருந்து 12 வயசு இருக்கு இல்லையா, அதுதான் ஃபாஸ்டஸ்ட் க்ரோத் நார்மலா அப்படின்னு சொல்லுவாங்க ஜென்ரலா. அந்த குரோத்ல வந்து இது ரிப்பீட்டடா வாங்கிக்கிட்டே தான் நீங்க இருக்கணும். ரிப்பீட்டா வாங்க முடியாது, வாங்காம இருக்க முடியாது. இப்போ ஒரு கார் வாங்குறோம் இல்லை ஃப்ரிட்ஜ் வாங்குறோம் அப்படின்னா 10 வருஷம் கூட அதை வச்சுக்கலாம் நம்ம, 8 வருஷம் 10 வருஷம் நல்லா வச்சுக்கலாம். இது அந்த மாதிரி கிடையாது. வளர்ற குழந்தைகளுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அதுவும் அந்த சமயத்துல தான் வந்து அவங்களுக்கு ஆசை வேற நிறைய இருக்கும் பேரண்ட்ஸுக்கு. என்னன்னா புதுசு புதுசாக அவங்களுக்கு ட்ரெஸ் போட்டு பார்க்கணும், அழகுபடுத்தி பார்க்கணும் அப்படிங்கிற ஆசைகள்லாம் நிறைய வரும். ஆக மொத்தம் இதுல என்ன சொல்றாங்கன்னா, அடிக்கடி வாங்கக்கூடிய பொருள் இது. இது ஒரு தரம் ஏதோ வாங்கிட்டு தூக்கி போடுற ஐட்டம் கிடையாது. இது அதுவும் குழந்தைகளுடைய சைஸ் மாறிக்கிட்டே வரும். அதனால ஃப்ரீக்குவன்சி ஆஃப் பையிங் அது அதிகமாகும், அடிக்கடி வாங்கக்கூடியதா இருக்கிறதுனால. அதனாலதான் நாங்க இந்த பிசினஸ்ல எடுத்தோம். இது நல்லாவே ஓடுது. கிட்டத்தட்ட இந்த போன வருஷத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6575 கோடி வியாபாரம் ஆயிருக்கு எங்களோட மொத்த வியாபாரம். ஸோ இது மாதிரி இருக்கும்போது இதனால தான் நாங்கள் வந்து இந்த இதை எடுத்தோம். இந்த பணத்தை வந்து நாங்கள் எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா, இன்னும் ஃபர்தராக ஸ்டோர்ஸ்லாம் இது பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரான்ச்சைசி இதில் இந்த ஹக், பேபி ஹக் அப்படின்னு ஒரு பிராண்டை யூஸ் பண்ணி அதனுடைய கடைகளை நாங்கள் திறக்க போகிறோம். மற்றபடி அவங்களுடைய கம்பெனிக்கு வேண்டிய பல தேவைகளுக்காக இந்த பணத்தை நாங்கள் திரட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. துபாயில் வந்து ஃபேஷன் ஸ்டோர் வச்சிருக்காங்க. அதே மாதிரி சவுதி அரேபியாலையும் ஸ்டோர் இருக்கு. இந்த மாதிரி நிறைய இடத்துல வச்சிருக்காங்க. வெளிநாட்டு வியாபாரமும் இவங்களுக்கு நல்லபடியாக நடந்துக்கிட்டு தான் வருது. இப்போ இது வந்து பேக்ரவுண்டு. குயிக்காக வந்து என்னென்ன இதுனாக்கா, ஃபேஸ் வேல்யூ 2 ரூபாய், அதாவது ஆதார அடிப்படை விலை ஒரு ஷேருடைய விலை வந்து 2 ரூபாய். என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னு சொன்னேன், 6ஆம் தேதி ஆகஸ்ட் டியூஸ்டே 2024. என்னைக்கு முடியுதுன்னா 8ஆம் தேதி ஆகஸ்ட் 2024 தர்ஸ்டே முடியுது. 3 நாளைக்கு இருக்கும். இந்த 3ல என்ன ப்ரைஸில் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 465 ரூபாய் ஒரு ஷேரில் கொடுக்குறாங்க. 2 ரூபாய் ஆதார விலைன்னா 463 ரூபா உங்களுக்கு ப்ரீமியம் ஆகுது. எவ்வளவு பணம் இவங்க திரட்ட போகிறாங்க மொத்தமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவங்க வந்து 4193.73 கோடி இவங்க மொத்த ஷேர் வித்து கம்பெனிக்கு பணம் எடுக்க போகிறாங்க, மக்கள்கிட்டேருந்து வாங்க போகிறாங்க. அதில் வந்து எவ்வளவு ஷேர் அவங்க இஷ்யூ பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 9,01,87,690 ஷேர் இவங்க விற்கிறாங்க, பப்ளிக்கு ஆஃபர் பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. இது அப்புறம் வந்து எங்கே லிஸ்ட் ஆகும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, ஆஸ் யூஷுவல் இது மெயின் லைன் தான். நான் சொன்ன மாதிரி எஸ்எம்இ கிடையாது. தேர்ஃபோர் இது அதனால வந்து இது BSE and NSE, Bombay stock exchange, national stock எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் ஆகும். இது இதில் வந்து ரீட்டைலுக்கு வந்து ஒரு 10%, அதாவது கிட்டத்தட்ட 10% நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 90 லட்சம் ஷேர் வரைக்கும் ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அதனால சான்சஸ் கிடைக்கும். ஒரு லாட் மினிமம் நீங்கள் அப்ளை பண்ணணும். அது வந்து 32 ஷேர். அதற்கான அஸ்பா முறையில் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல முடக்கப்படக்கூடிய பணம் வந்து 14,880 இருக்கு. அதே மாதிரி அதிகபட்சமா ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணலாம்னா 13 லாட் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுல வந்து உங்களுக்கு 416 ஷேர் வந்து நீங்க அப்ளை பண்ண வேண்டியதா இருக்கும். அதுக்காக முடக்கப்படக்கூடிய பணம் வந்து 1,93,440 இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். அப்புறம் வந்து அலாட்மெண்ட் வந்து 9ஆம் தேதி வந்துடும், ரீஃபண்டும் அதே நாளில் வந்துடும். லிஸ்டிங் மட்டும் 13ஆம் தேதி வருது. ஏன்னா 10, 11, 12 அது ஏதோ லீவ் இருக்குது அதில். அதனால 13ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் இந்த வருஷம் லிஸ்ட்ல பிஎஸ்சி என்எஸ்சியில் முதல் முதலாக இதை லிஸ்ட் பண்ணுறாங்க. இதுதான் வந்து இந்த கம்பெனியுடைய இது. டிமேட் அக்கௌண்ட்ல என்னைக்கு வரும்னா அது 12ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு கிரெடிட் பண்ணிடுவாங்க அலாட் ஆயிருந்ததுனாக்கா. இல்லைன்னா ரிலீஸ் பண்ணி விட்ருவாங்க. உங்களோட ரீஃபண்டு முதல் நாளே 9ஆம் தேதியே வந்துடுது. இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கடைசியாக நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஃபைனான்ஷியல் ஸ்டேட்டஸ். நான் ஃபைனான்ஷியல் ஸ்டேட்டஸை வந்து என்ன பண்ணிடுறேன்னா ஒரு டேபிள் மாதிரி போட்டு நீங்களே பார்த்துருங்க. அதை படிக்கிறதை விட நீங்கள் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அதை வச்சு அந்த டேபிளை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்துருங்க. இதை தவிர வந்து ஏற்கனவே பல விதமாக மற்ற ஐபிஓக்கு சொன்ன மாதிரி தயவு செஞ்சு இந்த ப்ராஸ்பெக்டஸை, கம்பெனியுடைய ப்ராஸ்பெக்டஸை கொஞ்சம் எடுத்து படிங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃபைனான்ஷியல் அட்வைசரையும் கூப்பிட்டு கேளுங்க. அவருடைய அட்வைஸ் படியும் கொஞ்சம் எடுத்து படித்து செய்யுங்க. இது நான் வந்து தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஃபைனான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ல நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சேல்ஸ் வந்து 22, 23, 24 படிப்படியாக 2500லேருந்து 5700, அப்புறம் 6500 இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. எக்ஸ்பென்சஸ், அதாவது செலவினங்கள் அப்படின்னு மொத்த வருமானம், இது நான் முன்னாடி சொன்னது. இப்போ செலவினங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா 2500 கோடி, அப்புறம் 6315 கோடி, அதுக்கப்புறம் 6800 கோடி, அந்த மாதிரி 6900 கோடி அப்படின்னு. ஆனால் என்ன ஆயிருக்குன்னா நிகர லாபம், இது செலவினங்கள், நிகர லாபம்னு நம்ம பார்க்கும்போது 3 வருஷமுமே இவங்க வந்து நஷ்டம் தான் அடைஞ்சிருக்காங்க. அந்த நஷ்டம் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு அதாவது 78 கோடி முதல் 2022, அப்புறம் 486 கோடி, அப்புறம் 321 கோடி, இந்த மாதிரி அவங்க நஷ்டம் அடைஞ்சிருக்காங்க. சரி, இந்த நஷ்டம் அடைஞ்சது எதனால ஆகிருக்கலாம் அப்படின்னா, இவங்க ஆரம்பிச்சது, கம்பெனி ஆரம்பிச்சது 2010ல தான் ஆரம்பிச்சாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக நம்பர் ஆஃப் ஸ்டோர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அதுக்கான லீஸ் ரெண்டல் செலவு இதை வந்து சொந்தமாகவே வாங்கியிருப்பாங்க. இந்த மாதிரி பல விதமான செலவுகளுக்கு ஆயிருக்கும். அதாவது ரன்னிங் எக்ஸ்பென்சஸ். இப்போதான் அவங்களுக்கு பிரேக் ஈவன் வரும் அடுத்த வருஷத்துல அப்படின்னு, அதாவது நஷ்டம் முடிஞ்சு லாபத்துக்கு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. எதனால இவங்க சொல்றாங்கன்னா, 2003க்கும் 2024க்கும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா அது வந்து நஷ்டம் வந்து மிக பெரிய அளவில் கிட்டத்தட்ட ஒரு 150 கோடி வரைக்கும் குறைஞ்சிருக்கு. நஷ்டம் குறைஞ்சிருக்கிறதுனால அடுத்த வருஷம் இவங்க ப்ராஃபிட்டுக்கு வந்துருவாங்க. அதோட இல்லாமல் இப்போ நிறைய கிட்டத்தட்ட 4200 கோடி வரைக்கும் பணம் திரட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் கிரைக்கு லீடு மேனேஜர் இல்லைன்னா மர்ச்சன்ட் பேங்கர்ஸ்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து யார் யாரெல்லாம் இருக்குங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா கோட்டக் பேங்க்கினுடைய இது இருக்குது, அப்புறம் Morgan Stanley India private limited, அப்புறம் ஜேஎம் ஃபைனான்சியல் பிரைவேட் லிமிடெட் இருக்குது, Avendus financial services, capital private limited, அந்த மாதிரி கம்பெனிகள்லாம் இந்த இஷ்யூவை மேனேஜ் பண்ணுறாங்க ஃபர்ஸ்ட் கிரையில். இதுக்கு ஒரு கிரே மார்க்கெட் ப்ரீமியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 85 ரூபா இருக்குது. அதாவது 20% ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் கிடைக்கும் உங்களுக்கு. இங்கே வந்து ஒரு சுவாரஸ்யமான செய்தி என்ன அப்படின்னாக்கா, எப்பவுமே நான் சொல்லியிருக்கேன், ஒரு கம்பெனி ஆரம்பிக்கும் போது அந்த யார் ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க கிட்ட தேவையான பணம் இருக்காது, வெளியிலேருந்து நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் கிரையில 2 பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் வந்து ratan tata. அவர் வந்து நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், மிகப்பெரிய தொழிலதிபர், பரம்பரையா தொழிலதிபர், ஜம்ஷெட்ஜி நசர்வஞ்சி டாட்டால இருந்து இருக்காங்க. ஜம்ஷெட்பூர்ல அவங்க தான் டாடா ஸ்டீலு, டாடா மோட்டார் நிறைய கம்பெனி. அவர் வந்து என்ன அப்படின்னா, அவர் வாங்கின போது விலை வந்து 87 ரூபாயில ஒரு ஷேர் அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அந்த கம்பெனியில. ஒரு 66 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஷேரை அவர் வாங்கியிருக்காரு. லிஸ்டிங் பண்றதுக்கு முன்னாடியே வாங்கிட்டாரு, பல காலத்துக்கு முன்னாடியே வாங்கி, பல வருஷங்களுக்கு முன்னாடியே வாங்கியிருக்காரு. அவருக்கு இன்னைக்கு தேதியில நல்ல ப்ராஃபிட் வருது. ஏன்னா 465 ரூபாயில கொடுக்குறாங்கன்னா 87 ரூபாயில வாங்கியிருக்காருன்னா நல்ல ப்ராஃபிட் வருது. ஏன்னா அவங்க மோஸ்ட் ஆஃப் the Tata எல்லாருமே உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும், எல்லாமே பிலந்தரபியில போயிடும், அது ஒன்றும் இது கிடையாது. ஓகே, அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னாக்கா குறிப்பா ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாருங்க, எப்படிலாம் மக்கள் வந்து ஃபைனான்சியலி ஷ்ரூட் அண்ட் விஸ்டம் நிறையா வந்துருச்சுன்னு. சச்சின் டெண்டுல்கர் கிரிக்கெட்டர் இருக்கார் இல்லையா, ரொம்ப ஃபேமஸ் கிரிக்கெட்டர், அவர் கூட பாரத் ரத்னா கொடுக்குறாங்க. அவருடைய மனைவி அஞ்சலி டெண்டுல்கர் வந்து இந்த ஷேரை இப்ப 465 ரூபால கொடுக்குறத 487 ரூபாயில 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி ரூபாய் இதுல இந்த கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு அதை 465 ரூபாயில மார்க்கெட்ல அவங்க விற்கும் போது அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 கோடி 50 லட்சத்துல இருந்து 1 கோடி ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு நஷ்டம் அடையும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இது வந்து ஒரு கொசுறு இன்ட்ரெஸ்டிங் செய்தி உங்களுக்கு. ஸோ இது வந்து நீங்க நல்லா ஸ்டடி பண்ணிட்டு கேட்டுட்டு இது பண்ணுங்க. இது வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கு மட்டும்தான். ஆஸ் யூஷுவல் நான் சொல்றது டிக்ளரேஷன், உங்களுடைய இதை வச்சு நீங்க இதை பாருங்க. ஓகே, அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது இது நீங்க பார்த்து எப்படி பண்ணணும் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.